தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Operation Sindoor முடிஞ்ச கையோடு நான் எதிர்பார்த்துட்டு இருந்த பெரிய அப்டேட் என்ன தெரியுமா? கண்டிப்பாக அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும் தெரியும். ஆனால் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய எந்தெந்த ஹீரோஸ்லாம் காரணமாக இருப்பாங்க, அவங்கள பார்க்க வாய்ப்பு கிடைச்சா சூப்பராக இருக்குமே, கொண்டாடலாமே, இது சார்ந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த காத்திருப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சுங்க. ஒரு ஒருத்தரோட ஃபோட்டோ வெளியே வந்திருக்கு, என்னென்ன அவங்க பண்ணாங்கன்ற சார்ந்த டீட்டெயில் வெளியே வந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். operation sindoor இது நாம கேட்டால் சந்தோஷப்படுவோம், பாகிஸ்தான் இதை கேட்டுச்சுன்னா வருத்தப்படும், தேவையில்லாமல் இந்தியாவை சீனிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தானை கதற விட்டு அடித்தோம் பார்த்தீங்களா, அந்த முக்கியமான ஆப்ரேஷன். இதில் ஆறு எக்ஸ்ட்ராடினரி ஆக்ட் ஆஃப் பிரேவரி, அதாவது இதுதான் வீரம் அப்படின்ற விஷயத்த உலகத்துக்கு பறைசாற்றுற மாதிரி ஆறு நிகழ்வுகள் நடந்துச்சுங்க அந்த operation sindoor டைமில். அதை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆறு நிகழ்வுகளுக்கு பின்னாடி இருந்தது பதினோரு பிரேவ் ஹார்ட்ஸ், அதாவது நம்ம விமானப்படை இருக்குல்ல அதை சேர்ந்தவங்க ப்ளஸ் நம்ம இராணுவத்தை சேர்ந்தவங்க. இந்த பதினோரு பேரோட பெயர்கள், அவங்களோட முகம், அவங்க என்னென்ன செஞ்சாங்க, இது எல்லாத்தை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுவும் தற்செயலாக அமைஞ்சிருக்குல்ல, ஏன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானை கிரிக்கெட்டில் பார்த்துருக்கோம் அந்த பதினோரு பேர். இங்கே பார்த்தீங்களா எக்ஸாக்டாக அதே பதினோரு பேர். இவங்க லீட் பண்ணவங்க, இவங்களுக்கு பின்னாடி இருந்து சர்வீஸ் பண்ணாங்க பாருங்க, அவங்களே நம்ம மறந்துடக்கூடாத மக்கள். இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நம்மளோட நன்றிகளை உரித்தாக்கிப்போம். முதல்ல இந்தியன் மிலிட்ரி என்ன பண்ணாங்க, இந்த ஜெட்ஸ் இருக்குல்ல அதை வச்சு பாகிஸ்தானை கபலீகரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பாகிஸ்தான் மக்களை கிடையாது, அங்கே இருக்க பயங்கரவாத முகாம்களை. இதுக்கப்புறம் கிரவுண்ட் லெவலில் இறங்கி அடிக்க ஆரம்பித்தோம் நம்ம ஆர்மியை வச்சு. ஸோ முதல்ல வானத்திலிருந்து, அப்புறம் தரையிலிருந்து காலாட்படையை வச்சு. இதோ தெரியுறாரா, பார்க்கவே சும்மா சினிமா ஹீரோஸ் எல்லாரும் மிஞ்சுற மாதிரி இருக்கார்ல, இவர் பேரு captain Ranjit Singh Sidhu. Rafale jets இருக்குல்ல அதை பாகிஸ்தானை நோக்கி கொண்டு போனது இவர் தான். இவரோட ஸ்குவாட்ரன் இருக்கு பாருங்க, இந்த ஸ்குவாட்ரன் தான் லஷ்கர் இ தாய்பாவோட முக்கியமான ஹெட் குவார்ட்டர், ஜெய்ஷி முகமதோட ஹெட் குவார்ட்டர். எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணது இவர் தலைமையிலான அந்த ஸ்குவாட்ரன் தான். ஆக்சுவலாக மல்டிபிள் டீப் மிஷன்ஸுங்க, மூன்று பாகிஸ்தான் பேஸை சார்ந்து ஃபுல்லாக அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி அடிக்கணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் பண்ணது அவர் தலைமையிலான அந்த ஸ்குவாட்ரன் தான்.
ஒவ்வொன்றுத்தையும் இம்மி பெசங்காம எக்ஸிக்யூட் பண்ணாங்க. இதுதான் பெரிய ஹைலைட் இந்த விஷயத்துல. அமெரிக்காவே இதை வாயடைச்சு பார்த்துச்சு அப்படின்னா அது காரணம் எப்படி இந்த அளவுக்கு அக்யூரேட்டா அடிச்சிருக்கீங்க, அது சார்ந்துதான். இந்த ஸ்குவாட்ரன் இன்னொரு விஷயத்தையும் பண்ணாங்க. என்ன தெரியுமா? இந்த சுகாய் சூ தேர்ட்டிஸ் இருக்கு பாருங்க, இந்த விமானங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணதும் இவங்க தான். ப்ரொடெக்ஷன் மாதிரி ஃபுல்லாக கொடுத்ததும் இவங்க தான். ஏன்னா எதிரிகளோட எந்த ஒரு அச்சுறுத்தலும் இந்த விமானங்களை பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னா. அப்புறம் இந்த அளவுக்கு உயிரை பணயம் வச்சு கவர் பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, சோல்ஜர்ஸ்னாலே உயிரை பணயம் வைக்கிறவங்க தானே, அதெல்லாம் அந்த கேள்வி வேற. பிரம்மோஸ் இருக்கு பாருங்க, இந்த மிசைல்ஸை பாகிஸ்தான் பேசஸ் மேலே அடித்த பெருமை அந்த விமானங்களை சாரும். இப்போ புரியுதா எதுக்காக இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு கவர் பண்ணது? ரைட்டு. ரெண்டாவது ஹீரோ நீங்கள் பார்க்க போகிறது இவர் தாங்க. இவர் பேர் குரூப் கேப்டன் மனிஷ் அரோரா. இவர் தான் பாகிஸ்தானை பேஸ் பண்ண டேஞ்சரஸான மிஷனுக்கு லீடாக இருந்தவர். எந்த அளவுக்கு தெரியுமா? இந்த ரேடார்ஸ், எனிமிஸோட ரேடார்ஸ் இருக்குல்ல, பாகிஸ்தானோட ரேடார்ஸ், இதை ஃபுல்லாக ஏமாத்திட்டே நீங்கள் பாகிஸ்தானில் அடிக்கணும். எவ்வளோ பெரிய டாஸ்க்கு! அதை பண்ணவர் தான் இவர். என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு கட்டத்தில் இவருக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்ஸை வெற்றிகரமாக அடித்து முடிச்சிட்டாப்புல. அது மட்டும் இல்லை, அவரோட டீமையும் ஒரு சேதம் கூட ஏற்படாமல் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு சிறந்த தலைவருக்கான அழகா இதை நீங்கள் எடுத்துக்க முடியும். மூணாவதா குரூப் கேப்டன் அனிமேஷ் பாட்னி, இந்த ஹீரோ தாங்க. இவர் தான் நம்மளோட டிஃபெண்டர்ஸ் யூனிட் இருக்குல்ல, அதுக்கு ஃபுல்லாக லீடாக செயல்பட்டவர். அதாவது ஒரு பக்கம் நம்ம ஜெட்டை கொண்டு போய் அடித்து துவம்சம் பண்ணுறோம், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் கிட்ட த்ரெட் வருதுல, அதை ஃபுல்லாக இங்கே நம்ம டிஃபெண்ட் பண்ணணும். அந்த யூனிட்டுக்கு லீடாக செயல்படுறது இவர் தான். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் இருக்கு பாருங்க, எல்லாருக்கும் கூஸ் பம்பா இருக்கும் இப்போ. அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டமையே டார்கெட் பண்ணி பாகிஸ்தான் சில ஸ்ட்ரைக்கை பண்ணாங்க தெரியுமா? நாம அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடிச்சு காலி பண்ணோமா? சைனாவோட தயாரிப்பு வேற எப்படி இருக்கும், ஃபுல்லாக அது முடிஞ்சு போயிடுச்சா? இவங்க நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டார்கெட் பண்ணாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம ஆளுங்க அதை ஃபுல்லாக மொபிலைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அங்கங்கே நகர்த்தி நகர்த்தி கொண்டு போகவே பாகிஸ்தானால எக்ஸாக்டாக எங்கே அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அந்தளவுக்கு அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு நம்ம குரூப் வேற லெவலில் எனிமியோட கண்கள்லேருந்து ஃபுல்லாக எவேட் ஆயிருந்தாங்க. இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குல்ல, ஒரு கட்டத்தில் என்ன தெரியுமா பண்ணுச்சு? மாமனை எங்கேயா டார்கெட் பண்ற, இந்தா வாங்கிக்கோன்னு பாகிஸ்தானோட ஏர்கிராஃப்டை காலி பண்ணிச்சுங்க நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். எதை அவங்க அடிக்கணும்னு நினைச்சாங்களோ அதுலேயே கடைசியில் அவங்களோட அழிவு அமைஞ்சிருச்சு. இவரோட குரூப் இருக்குல்ல, இவங்க ஒரு சின்ன டேமேஜை கூட ஃபேஸ் பண்ணல. அதாவது ஹைலைட்டு. அதாவது நீங்க பல்லாயிரக்கணக்கான கோடிகள் செலவு பண்ணி ஒரு மிசைலையோ ஒரு பெரிய சிஸ்டமே வச்சிருப்பீங்க, அதுல பாதி அளவுக்கு இழப்பை ஃபேஸ் பண்ணி நீங்க எதிரியை ஓரளவுக்கு காலி பண்றது வேற. ஆனா நம்ம பக்கம் ஒரே ஒரு இழப்பை கூட இல்லாம எதிர்த்தரப்புல ஒட்டுமொத்தமா சர்வநாசம் பண்றோம்ல, இது இந்தியாவில் மட்டும் தான் முடியும். இவர் தலைமையிலான குரூப் தான் பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேட்டிவ்ஸ் இருக்குல்ல, நமக்கு இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கண்டெடுத்து களை எடுத்த குரூப்பும் இவரோட தலைமையிலான குரூப் தான். நாலாவது இந்த ஹீரோங்க, இவர் பேரு கேப்டன் குணால் கால்ரா. இவர் இந்த ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல நடுவான்ல பறந்துட்டு இருந்த நேரம், அப்ப திடீர்னு அவரோட ஜெட் இருக்குல்ல, அது மால் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நினைக்கும் போது நமக்கே பதறதுல.
எனிமி ஃபைட்டர்ஸ் இருக்குல்ல, அது எல்லாம் இவரோட விமானம் நோக்கி ரொம்ப அருகில் வர ஆரம்பிச்சிருக்கு ஒன்று ஒன்றுமே. அந்த டைம்ல ஒரு காமன் கம்போஸ்டாக கடமையை செஞ்சிருக்காருங்க. பேனிக்கே ஆகலை, திரும்பியும் வரல. கொடுத்த அந்த மிஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னு முன்னேறி போயிருக்காரு. எனிமிஸ் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு கடத்தில் என்ன பண்ணியிருக்காரு, மிட் ஏர்லேயே தன்னோட விமான சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ரீசெட் பண்ணியிருக்காருங்க. பண்ணி அது சரியான பிற்பாடு இவர் அச்ச அடி இருக்கே, பாகிஸ்தான் கதி கலங்கி போயிடுச்சு. இவர் தான் இந்த பாகிஸ்தான் சார்ந்து அசைன் பண்ணப்பட்ட டார்கெட்ஸ் இருக்குல்ல, அதில் பெரும்பாலான டார்கெட்ஸாக அடிச்சவர். சரியான அடி. அஞ்சாவது ஹீரோ இவர் தான், விங் கமாண்டர் அபிநந்தன் கிடையாது. ஏன்னா விங் கமாண்டர் சொன்னா மனசில் ஆட்டோமேட்டிக்காக அவரோட பேர் வந்துடும். விங் கமாண்டர் ஜாய் சந்திரா. இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஏர் லெவல்லையும் சரி கிரவுண்ட் லெவல்லையும் சரி எனிமீஸோட ஃபயரிங் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணியும் தன்னோட விமானத்தை முடிஞ்ச அளவுக்கு லோவாக பறக்க வச்சு, எதுக்காக, இந்த ரேடாரோட கண்களை சிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த விமானங்கள் லோவாக பறக்கும். அந்த அளவுக்கு பறந்து, ஏன்னா நீங்கள் லோவாக பறக்க பறக்க கிரவுண்ட்லேருந்து யாருன்னா அடித்தா கூட நீங்கள் ஈஸி டார்கெட்டு. ஆனால் அதெல்லாம் நீங்கள் தாக்கு பிடிச்சி போகணும். அதெல்லாம் பண்ணியிருக்காரு இவர். ஒரே நேரத்தில் கிரவுண்ட்ல இருந்து அட்டாக்கு, ஏர்ல இருந்து அட்டாக்கு. இதுக்கப்புறமா இந்த வெப்பன்ஸ்லாம் இவரோட ஜெட்டில் பொருத்தப்பட்டிருக்கோம் பாருங்க, அது ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணி விட ஆரம்பிச்சாரு. எதிரிங்க அங்கே ஒரு வழி ஆயிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக டார்கெட்டை ஃபுல்லாக ஹிட் பண்ணி முடிச்சுட்டு சேஃபாக ரிட்டர்ன் ஆனாருங்க. ஆறாவது ஹீரோ இவர் தான். இவர் பேர் ஸ்குவாட்ரன் லீடர் சர்தாக் குமார். ஆக்சுவலாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நாம் இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட்டை பதிவு பண்ணியிருக்கோம்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் பிளானிங். இந்த பிளானிங் தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரோட பேக் போனு. இதுக்கே பேக் போன்னு சொல்றதா இருந்தால் இந்த ஹீரோ சொல்லலாம். எதை வச்சு சொல்றேன்னா, இந்த ஐஏஎஃபோட மிஷன் பிளானிங் செல் இருக்குல்ல, இதில் சர்வ் பண்ணிட்டு இருக்கவர் தான் இவர். இந்த பிளான் இருக்குல்ல, இது எப்படி நம்ம டிசைன் பண்ணாங்க, கோஆர்டினேட்டட் டீப் ஸ்ட்ரைக் ஆப்ரேஷன்ஸாக தான் இதை அவங்க ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருந்தாங்களே. அதாவது இங்கேருந்து இங்கே கமாண்ட், அங்கேருந்து இங்கே கமாண்ட், எப்படி போனாலும் இம்மி பசங்க அது பர்ஃபெக்டாக முடியும். லோ லெவல் கமாண்ட்லேருந்து ஹை லெவல் கமாண்ட் வரைக்கும் போகிற ஒவ்வொரு விஷயமும் பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் ஆகணும். அந்தளவுக்கு டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான இன்சார்ஜாக இவர் தான் இருந்தார். இவர் தான் ரெண்டு ஹை ரிஸ்க் மிஷின்ஸை சில நாட்கள் வரைக்கும் கொண்டு போனது operation sindoor டைமில். இந்த மூளை இல்லைன்னா ஓரளவுக்கு எம்மி பசங்க இருக்கலாம். ஆனால் எங்கேயுமே எம்மி பசங்களை பார்த்தீங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற ஏழாவது ஹீரோ இவர் தான், ஸ்குவாட்ரன் லீடர் சித்தாந்த் சிங். இவர் என்ன தெரியுமா பண்ணாரு, இந்த கீ ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குல்ல, இது எல்லா மேலையும் கைடட் ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸை ஃபுல்லாக இறக்கி விட காரணகர்த்தாவாக இருந்தவர் இவர் தான். அடி ஒன்று கூட மிஸ்ஸே ஆகலை மக்களே. அவங்க அடிச்சதை சொல்லலை, நம்ம திரும்ப அடிச்சதை. எட்டாவது hero squadron leader Rizwan Malik. Pakistan ஒரு அட்டம் பண்ணிச்சு ஞாபகம் இருக்கா? இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்தியாக்குள்ள மத கலவரத்தை தோண்டி விடலாம் அப்படின்ட்டு இஸ்லாமியர்கள் இப்படி தான் பண்றாங்க, இந்துக்கள் தாங்க அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் ப்ரெஸ் மீட்ல இஸ்லாமிய பெண்மணி அமர்ந்து நம்ம நாடு சார்ந்து பாதுகாப்பு சார்ந்து பாகிஸ்தானுக்கு பயத்தை விதைச்சாங்களா? அங்க மட்டும் இல்ல, இங்க இவரையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ரிஸ்வான் மாலிக் ஸ்குவாட்ரன் லீடர். இவரு எனிமியோட ஏர் ஸ்பேஸ் இருக்குல்ல, அங்க மிட் நைட்ல ஓகேவா, அப்ப ஜெட்ல பறந்து கிட்டத்தட்ட ரெண்டு டார்கெட்ஸுங்க, ரெண்டு டார்கெட்ஸ் ஆச்சு காலி பண்ணாரு. இதுல என்ன தெரியுமா பெரிய விஷயமே, மற்றவங்க கூட யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவி ரேடார் அங்கே ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தா மிசைல் கவர் ரொம்ப பெரிய அளவுக்குங்க அந்த குறிப்பிட்ட டேஞ்சரஸான ரீஜனில். ஸோ இதெல்லாம் அவங்க வேணான்ட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆளுலாம் ஆஹ ஓ இறங்கி அடி, நம்ம கொடுத்துருக்க மிஷனை முடிச்சுட்டு வரணும்னு போனாரு. அந்த ரெண்டு டார்கெட்ஸை அடிச்சு முடிச்சுட்டு தான் ரிட்டர்ன் ஆனாரு. நீங்க பார்க்க போற ஒன்பதாவது ஹீரோ இவர் தான், ஃப்ளைட் லெப்டினன்ட் ஆர்ஷ்வீர் சிங் தாக்கூர். இவர் ரெண்டு ஏர்கிராஃப்ட் ஸ்ட்ரைக்கை நைட்ல ஃபுல்லா லீட் பண்ணவருங்க. இவர் மோசமான வெதர் இருந்தும் கூட அந்த பகுதியில அங்க ஒரு தன்னோட சர்வீஸை நிறுத்தல கொண்டு போனாப்ல. அதான் பெரிய விஷயமே இதுல. அதுவும் லோவா ஓகேவா, அந்த அளவுக்கு பறந்து போய் அடிச்சிருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லா டார்கெட்டை ஹிட் பண்ண பிற்பாடு அப்படியே ரிட்டர்ன் ஆனாங்க. எங்கேயும் ஒரு லாஸை கூட நாம ஃபேஸ் பண்ணல. பத்தாவது ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்மி இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணவர் தான் கர்னல் கோஷாங்க் லாம்பா. இந்த ஆர்மி இருக்குல்ல, அது சார்ந்த மிக முக்கியமான முகம்னா இவரை சொல்லலாம் ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும். இவர் தான் இந்த ஆர்டிலரி யூனிட்ஸ் இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லா மொபிலைஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஓகேவா, இந்த ஆர்டிலரி கன்ஸ் இருக்குல்ல, இதை வச்சு டெரரிஸ்ட் கேம்ப் எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணும் பாகிஸ்தானை பேஸ் பண்ணி. எப்பவுமே நம்ம திரும்பியே வரல மக்களே. ஏன்னா எதிரிங்க அவங்களும் திருப்பி அடிப்பாங்க ஆர்டிலரிஸை வச்சு. பட் அதில் பின்வாங்கல நிறைய நாடுகள். ஆனால் இந்தியா பின்வாங்கவே இல்லை. பாகிஸ்தானுக்கு ஒரு நேரத்தில் நினைக்க வச்சுட்டாங்க, என்ன நாம எவ்வளோ ஷூட் பண்ணாலும் பின்னாடி போற மாதிரி தெரியல, அவங்க முன்னாடி நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அப்பேற்பட்ட அடியை வாங்கியிருக்காங்க. இதுக்கு பிரதான காரணம் இவர் தான். ஏன்னா இவ்வளோ தூரம் அட்டாக் நம்மளுக்கே எதிராக நடக்குதுன்னு தெரிஞ்சோம் திருப்பி அடிச்சு அவங்கள ஓட விட்டோம் பாருங்க. பல பயங்கரவாதிகள் அஞ்சு நடுங்க பெரிய தாக்குதலை நிகழ்த்தணும் பாருங்க. அதுக்கு பிரதான காரணமா இருந்த மூளை இவரோட மூளை தான். இவர் அந்த டீமை எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்காருன்னு தெரியுமா? இதெல்லாம் இப்பதான் ஒன்று ஒன்றா வெளியே வருது. அந்த டீமை அந்த அளவுக்கு என்கேஜ் பண்ணி நமக்கு இதுதான் நம்ம மக்களை காப்பாற்றணும்னா நாம உயிரை விட்டாலும் பரவாயில்லன்னு நின்று சண்டை போட வச்சிருக்காருங்க இந்த மனுஷன். நீங்க பார்க்க போற பதினோராவது கடைசியான ஹீரோன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் இவர் தான், லெப்டினன்ட் கர்னல் சுஷில் பிஷ்த். இவர் சேட்டலைட் இமேஜரி இருக்குல்ல, இதை பயன்படுத்தி டெரர் கேம்ப் எங்கெங்கெல்லாம் இருக்குன்றத பின் பாயிண்ட் பண்ண பர்சன். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு இடத்துல போயிட்டு கரெக்டா ப்ரிசைஸ் அட்டாக்கை பண்ணணும் அப்படின்னா முதல்ல ப்ரிசைஸான டார்கெட் ரேஞ்ச் உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு ப்ரிசைஸான பின் பாயிண்ட் பண்ணப்பட்ட அந்த ஒரு இடம் உங்களுக்கு கரெக்டாக கொடுக்கப்பட்டிருக்கணும். ஸோ அந்த ஆரம்பம் ஒழுங்கா இருந்தால் தான் எக்ஸிகியூஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ஆரம்பத்தை விதைச்சதே இவர் தாங்க. எங்கெங்கெல்லாம் டெரர் கேம்ப் இருக்குன்ற விஷயத்த கரெக்டாக மார்க் பண்ணி கொடுத்தவர் இவர் தான். இதுக்கப்புறம் தான் நைட்டோட நைட்டா கம்ப்ளீட்டாக அந்த டெரர் கேம்ப்ஸை அடிச்சு துவம்சம் பண்ணோம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இந்த சினிமா செலிபிரிட்டிஸு, ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிஸு இவங்களையெல்லாம் தூக்கி வச்சு இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் அவங்கெல்லாம் பணம், புகழ், பேருன்னு செல்வாக்கு முதற்கொண்டு அங்கீகாரம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே மிதமிஞ்ச அளவுக்கு வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன பாருங்க பதினோரு பேர், அவங்க நிஜத்துல ஹீரோஸ். அவங்கள எத்தனை பேர் கொண்டாடி இருக்கோம், அவங்களுக்கான அங்கீகாரம் எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கே நினைக்கிறப்ப ஒரு மாதிரி இருக்குல்ல. ஆனால் நினச்சி பாருங்களேன், மற்றவங்களாம் இந்த விஷயம் கிடைச்சாதான் நான் திரும்ப பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஆனால் இராணுவ வீரர்கள் மட்டும்தான் எப்போவுமே எனக்கு கிடைக்குதோ இல்லையோப்பா, நாட்டுக்காக நான் செய்வேன், உயிர் தானே, ஓ கொடுத்துட்டு போகிறேன், அடுத்து என் வீட்டிலேருந்து என் தம்பி அண்ணனா வருவான் சர்வீஸ்க்கு அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு ஹீரோனா அது நம்மளோட சோல்ஜர்ஸ் மட்டும்தான். அப்பேற்பட்ட இவங்களை நாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணணுமா இல்லை வேற யாரை பண்ணணுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.